ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன விளாக் பார்க்க போகிறோம்னா ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி என்ன விளாகுன்றதுக்கு முன்னாடி காஞ்சிபுரத்தில் காலையிலேருந்து செம்ம மழை பெஞ்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா இல்லையா சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அப்புறமா பேக் கேமராவில் காட்டுறேன் எவ்வளோ மழை பெய்யுதுன்னு. நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோம்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கார்த்திகை ஆ கிருத்திகை ஃப்ரெண்ட்ஸ். கார்த்திகை தீபம் போடுவோம்ல, அந்த மாதிரி இன்றைக்கி வந்து கிருத்திகை. எங்கள் வீட்டில் நான் என்னென்ன செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விளாகில் பார்க்க போகிறீங்க. அம்மு வந்து வேலைக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மழையில் கூட லீவ் கிடையாது அவருக்கு, அதனால் அவர் கிளம்பியாச்சு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கவர் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எங்கள் தங்கத்தை வச்சுன்னு மழையில் வேலை செய்யறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் நான் என்னால் கவர் பண்ணி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. மழை பெஞ்சது பெஞ்சபடியே இருக்குது. நம்ம வந்து வெளியில் கூட போக முடியல. எதுனா வாங்குறது கூட நான் இன்னும் காயெலாம் வாங்கிட்டு வரணும் போயிட்டு. இந்த மழையில தான் எங்கள் தங்கத்தை விட்டு தான் போகணும். அவர் வந்து இப்போ ஆயா வீட்டில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அந்த சொப்பு ஒன்று போட்டு வச்சுருக்காரு பாருங்கள். மழையில் வெளியில் தூக்கி போட்டாச்சு. உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டெல்லாம் தொடச்சி முடித்தேன். அது வந்து எங்கள் தங்கம் விளையாடின பிளேஸ், கரண்டிலாம் வச்சு விளையாடி இருக்காரு. வீடியோவில் தெரியலன்னு நினைக்கிறேன். ஈரமாக வீடு ஃபுல்லாக ஆனால் ஈரமாக தான் இருக்குது பாருங்கள், இங்கெல்லாம் தெரியுது. வீடு இப்போ தான் தொடச்சி முடித்தேன். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து பூஜை சாமான் தேய்க்கணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பூஜை சாமான் தேய்ச்சி முடிச்சாச்சு. நானே வந்து செல்ஃபாக வீடியோ எடுக்கிறதால மோஸ்ட்லி பேக் கேமராவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னால் காட்ட முடியும். நான் வந்து செய்கிற வேலையை காட்ட முடியாது, செஞ்சு முடிச்சுட்டு தான் உங்களுக்கு காட்ட முடியும். இப்போ அடுத்து வந்து நான் வந்து கடைக்கு கிளம்பணும். கடைக்கு கிளம்பிட்டு காயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோன்னா பாதி வேலை முடிஞ்ச மாதிரி. அப்புறம் எங்கள் தங்கத்தை தூங்க வச்சுட்டு நான் சமைக்க ஆரம்பிச்சிடுவேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வேறு ட்ரெஸ் போட்டிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டு போனேன் பார்த்தீங்களா, கடைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்ல செம்ம மழை பெய்யுது. வெளியில் வந்து ரோட்டில் தண்ணி தேங்கிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால என் ட்ரெஸ் எல்லாம் ஃபுல்லாக நனைஞ்சு போயிடுச்சு. நான் நடந்து வரும்போது எங்கள் தங்கம் பார்த்துன்னு இருக்காரு நான் என்ன பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நான் வந்தோடனே ட்ரெஸ் மாற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். காலையிலேருந்து சரியான மழை, எங்கேயுமே போக முடியல. நல்ல வேலையாக போயிட்டு காய் வாங்கிட்டு வந்தாச்சு. கேட்குதுங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவர் பின்னாடி உட்காந்து விளையாடிட்டு இருக்காரு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து பூ வாங்கியிருக்கு. இந்த முப்பது ரூபா இந்த பூ சாமிக்கு போடுறதுக்காக. பூ வாங்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது மழையில். நீங்கள் என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் வந்து ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது அடுத்தடுத்து நடக்கிறத நான் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வீடியோவில் கவர் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாமிக்கு பூ போட்டு பூஜை ரூம்லாம் ரெடி பண்ணியாச்சு. எங்கள் தங்கம் வந்து தூங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவர் தூங்கும் போதே நான் வந்து சாமிக்கு பொட்டுலாம் வச்சுட்டு பூலாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. அடுத்து குக்கிங் வேலை தான் இருக்கேன், அதை தான் போயிட்டு நான் பார்க்க போகிறேன்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவரைக்காய் பொரியல் பண்ண போகிறோம். அதனால் அவரைக்காய்லாம் கட் பண்ணி வச்சுச்சு. வாழைக்காய் வந்து ரெடி ஆயாச்சு. வாழைக்காய் செஞ்சு முடிச்சுட்டேன். பருப்பு போட்டு விசில் வந்தாச்சு. இங்கே பாருங்கள், சாப்பாடும் ரெடி ஆயாச்சு. நம்ம அவரைக்காய் பண்ணிவிட்டு உளுத்தம்பருப்பு ஊற வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வடைக்காக ஊற வச்சு அரைச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. கரண்ட்டு வேறு போயிட்டு போயிட்டு வருது, அதுக்குள்ளே அரைச்சி முடிச்சிடணும். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் தங்கம் ரெடி ஆயாச்சு குளிச்சுட்டு. நானும் அதுக்குள்ளே பாதி வேலை முடிச்சுட்டு இன்னும் பாதி வேலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன வேலை இருக்குன்னு பார்க்கலாமா? என்னடி தங்கம் குளிச்சிங்களா? யாரும்மா குளிக்க வச்சுது? ஓய் ஏய் ஏய், யார் உன்னை குளிக்க வச்சது? இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மாவு போட்டிருக்கோம். எதுக்குன்னா வடைக்காக. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் பொரியல் கேஸ் எரியுது பாருங்க. அவரைக்காய் வந்து வெந்துட்டுருக்கு. சாம்பார் முடிச்சாச்சு, ஃபினிஷ் ஆயிடுச்சு. சாப்பாடு வாழைக்காய் முடிஞ்சிச்சு. நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சுன்னா ஸ்ட்ரெயிட்டாக வடை சுட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம என்ன செய்ய போகிறோம்? பாய் சொல்றியா? சாமி கும்பிட போறோம்ல? ம், எப்படி சாமி கும்பிடணும்டி? சரிப்பா சரிப்பா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஓரளவுக்கு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இன்னும் பூஜை ரூமில் என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, நம்ம வந்து மாவிளக்கு போட்டு வச்சுட்டோம். மாவிளக்கு எண்ணெய் ஊற்றி திரி போடணும். அப்புறம் அந்த வேலுக்கு வந்து நம்ம எப்பவுமே சொன்ன மாதிரி கிருத்திகைக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு பால் லேட்டாக வந்துச்சு, அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து லேட்டாக பண்ணுறோம். இல்லைன்னா காலையிலே பண்ணிகிட்ருக்கேன், நான் பண்ணிகிட்ருப்பேன். அடுத்து வாங்க சமையல்லாம் என்ன முடிஞ்சிருக்குன்னு போய் பார்த்துட்டு வரலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இது வந்து பாயாசம் ஃப்ரெண்ட்ஸ். பாயாசத்தில் நெய் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதா அந்த கலரில் இருக்குது பாருங்க. பாயாசம் ரெடியாக இருக்குது. இதில் வந்து அவரைக்காய் பொரியல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது சாப்பாடு ஏற்கனவே பார்த்துட்டீங்க. இது வந்து வாழைக்காய் பொரியல் இருக்குது. இதில் வந்து சாம்பார் வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து ரசம். அப்புறமா வந்து வடை சுட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் சுட்டிருக்கேன். மீதி மாவு வந்து அம்மு வந்தால் சூடாக சுட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம மழை விட்டுருக்கு காஞ்சிபுரத்தில் ஃப்ரெண்ட்ஸ். மழை வந்து நின்றுச்சு. அதனால் நம்ம போயிட்டு தெரு பெருக்கிட்டு கோலம் போட்டு அப்புறம் சாமி கும்பிட வேண்டியதான் பாக்கி. பால் அபிஷேகம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், இதில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் பால் ஊற்றுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பால் அபிஷேகத்தை பொட்டு வச்சு எடுத்து வச்சுட்டோன்னா ஓகே ஃபினிஷ் ஆகிடும்.
ஆ ஆடுங்க ஆடுங்க ஆடுங்க.
சரி.